ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பெருமானே, அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் ஞானசரி மூன்றாவது பாடல் முடித்தோம். காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி முடிச்சிருந்தாங்க. இப்போ பெருமான் வந்து அந்த கண் கண்டதெல்லாம் அதில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த நான்காவது பாடல் ஞானசரி. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலிர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே, எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருளடை மீன் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. அப்படி முடிச்சிருப்பாங்க பெருமான் வந்து. இப்போ கண்டதெல்லாம் அனித்தியமே. இப்போ நம்ம உலகத்தில் நம்ம கண்டதுன்னா நம்ம கண்ணால் காண்கிறது, பார்க்குற எல்லாமே அனைத்துமே வந்து அனித்தியம். நித்தியம் என்றால் வந்து என்றைக்குமே வந்து சாஸ்வதமான பொருள், அழியாத பொருள். அப்போ எது வந்து நித்தியமான பொருள்? அந்த பரம்பொருள், அந்த ஏக இறைவன், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன். அப்போ அனித்தியம்ன்றது அழியக்கூடியது. அப்போ நம்ம பார்க்குறது இந்த உலகத்தில் நாம் பார்க்குற கண்ணால் நம்ம பார்க்குறது அனைத்துமே வந்து அனித்தியமான பொருள். நம்ம வந்து நம்ம பார்க்குறது வந்து அந்த நித்தியமான ஏக இறைவனை, அந்த அருட்பெருஞ்சோதியை வந்து நம்ம பார்க்கணும், அந்த காட்சியை பார்க்கணும். அதை தான் வந்து காணாத காட்சியை கண்டுகொள்ளலாமேன்ட்டு போன வரியில் வந்து போன பாடல்களில் வந்து பெருமான் முடிச்சிருப்பாங்க. அதை பார்த்தா தான் நம்ம இரவாத வரம் பெறலாம், மரணமில்லா பெருவாழ்வு பெறலாம், இன்பம் முறலாம்னு ப படிப்பாங்க. இப்போ உலகியலில் வந்து நம்ம பார்த்துட்டு இந்த அருளியலை வந்து நம்ம ஏன் பார்க்கணுன்றதை பெருமான் சொல்றதை பார்ப்போம். இப்போ நம்ம உலகியலை நம்ம கண்ணால் காண்கின்ற காட்சியெல்லாம் இப்போ மரம், செடி, கொடி, வாகனங்கள், அதாவது ஓர் அறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் உள்ள செய்கைகள் எல்லாமே நம்ம சுற்றி என்னென்ன பார்க்குறோம், நம்ம எண்ணற்ற மிருகங்கள் பார்க்குறோம், கோடிக்கணக்கான மனிதர்கள், அப்புறம் கட்டிடங்கள் எல்லாமே வந்து உலகியலில் தான் பார்க்குறோம். இந்த வானத்தில் இருக்க சூரியன், சந்திரன், இந்த பல பல கோலங்கள், உன் இதெல்லாம் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து உண்மையா? இது வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு இப்போ சூரியன், சந்திரன் இதெல்லாம் கூட வந்து ஊழி காலத்தில் வந்து அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த பிரபஞ்சத்தில் வந்து அழிவு காலம் வரும்போது, பிரளய காலம் வரும்போது அந்த சந்திரன் இதெல்லாம் கூட அழிஞ்சு போயிடும். நம்மளாம் வந்து சூரியன் சந்திரன் கூட நிரந்தரமாக இருக்குன்றோம். இது மாதிரி எத்தனையோ பிரபஞ்சத்தில் எத்தனையோ சூரியன், எத்தனையோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இதை இதுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வந்து என்றைக்குமே நிலையாக இருப்பான்.
ஊழிதோர் ஊழி உளப்பொறாதுன்னு சொல்லிட்டு கூட பெருமான் பாடியிருப்பாங்க. பெருமானும் அதே மாதிரி அந்த ஊழி காலம்லாம் நின்று ஆடுவாங்க. பெருமான் வந்து இர அருட்பெருஞ்சோதி ஆண்டவனே வந்து பெருமான்கிட்ட கலந்ததுனால அவர் வந்து பிரளயமே வந்தால் கூட, இந்த சூரியன் சந்திரன் அழிஞ்சா கூட என்றென்றைக்கு நிரந்தரமானவர், நித்தி நித்தியமாக இறைவன் என்னைக்கு இருக்கக்கூடியது மாதிரி பெருமானும் இருப்பாங்க. அந்த நித்தியமான பொருளை வந்து நம்ம பார்க்கணும், அந்த காட்சியை பார்க்கணும், அதுதான் க அதைத்தான் நம்ம கண்டுகொள்ளணும். அதுதான் அதுதான் நித்தியமாக நித்தியமான பொருளாக இருக்கும். இந்த உலகத்தில் பார்க்குறதெல்லாம் கண்டதெல்லாம் அநித்தியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் நம்ம காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெரும் ஜோதின்னு பா பார்த்தோம். இப்போ பெருமான் வந்து இதே இதை வந்து இதே வலியுறுத்துகிற மாதிரி நம்மளுக்கு வந்து இப்போ எங்கள் குருநாதர் சொல்லுவார், அதற்குரிய ஆ ஆதாரம் அதெல்லாம் வந்து நம்ம திருவருட்பாலே பெருமான் கொடுத்துருக்காங்க. நம்ம திருவருட்பால தான் நம்ம சான்றாக காமிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம திருமந்திரம் திரு திருவாசகம்லாம் வந்து பெருமான் வந்து சன்மார்க்கம் விலங்கில் வந்து திருமந்திரம் பார்க்கில் விளங்கும்னு சொல்லுவார். திருவாசகத்துக்கு வந்து திருவாசகத்தையும் சொல்லியிருப்பாங்க பெருமான். சாத்திரத்துக்கு இந்த மாதிரி தோத்திரத்துக்கெல்லாம் திருவாசகம் திருமந்திரம் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இதில் இதிலே வந்து திருவருட்பால வந்து அன்பு மாலையில் வந்து சுற்றது மற்ற அவ்வழி மா சூதது என்று எண்ணாத தொண்டரெல்லாம் கற்கின்றார் பண்டுமின்றும் காணார். இந்த இது இது வந்து முதல் வரியில் வந்து இந்த சூதான வழி, இந்த மற்ற தீட்சைகள்லாம் பெறதெல்லாம் சூது, அதெல்லாம் இறைவனை பார்க்க முடியாது. அந்த எற்ற தும்பு மணிமன்றில் இன்ப நடம் புரியும் என்னுடைய துறையே. அதாவது அந்த மணிமன்றில், அந்த புருவ மத்தியில், அந்த திருச்சிற்றம்பலத்தில் அந்த நடம் புரியக்கூடிய அந்த என்னுடைய துறையே நான் உன்னுடைய அருளால் தான் கற்றுக்கொண்டேன். கற்றது நின்னிடத்தே, நின்னுடைய அருளால் கற்றது நின்னிடத்தே. அன்பு மாலையில் இதை பாடியிருப்பாங்க பெருமானார். பின் கேட்டது நின்னிடத்தே. இதை தான் நீ வர இந்த பாடலில் பார்க்க போகிறோம். இறைவனுடைய அது வந்து ஸ்தோத்திரங்களை கேட்குறது, நாதம் முதலிய ஸ்தோத்திரங்களை உற்று கேட்கணும்னு பெருமான் வந்து உரைநடை பகுதியில் கூட சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து கட்டுறதுனா தவம் பண்ணுறது எப்படின்றது அதெல்லாம் இந்த இறைவன்கிட்ட கற்றுக்கிட்டாராம் பெருமாள். அப்போ காண்பது நின்னிடத்தே. அப்போ இந்த இடத்துல சொல்லியிருப்பாரு பாருங்க, காண்பது நின்னிடத்தே, உட்கொண்டது நின்னிடத்தே. நம்ம உலகில் கட்டுறதெல்லாம் கிடையாது. பெருமான் வந்து தவம் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகி அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு அகவல்ல சொல்லியிருப்பாங்க. அப்போ பெருமானுக்கு வந்து இறைவன் தான் கற்றுக் கொடுத்தா. அது வந்து அடுத்தடுத்த வரையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கண்டது வந்து இதை இதை பார்க்கலாம். பெற்றது நின்னிடத்தை, இன்புற்றது நின்னிடத்தைன்னு சொல்லிட்டு பெரும் இதில் வந்து இறைவன் வந்து பெருமான் வந்து இந்த பாடலில் அன்பு மாலையில் சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து பெருமான் வந்து எதை கண்டார்? அந்த மண் அந்த மணிமன்றில் இன்ப நடம்புரியுது, அந்த அந்த பேரொளி, அந்த பொன்னொழி, அந்த உள்ளொளி, அதான் காணாத காட்சி. அதை தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? இறை அனுபவ காட்சி தான் வந்து காணாத காட்சி. அந்த காட்சியத்தை தான் நம்ம காணணும். நம்ம உலகில் பார்க்குறதுல அனித்தியம். அந்த இறை காட்சியை பேரொளி பொன்னொழி இதெல்லாம் பார்க்குறது நம்ம மரணத்தை தடுக்கக்கூடியது. அதுதான் நிரந்தரமான வஸ்து. அந்த அந்த நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை பார்க்குறது தான் க சாஸ்வதமானது. இந்த உலகியலில் பார்க்குறதுல அனித்தியம், சாஸ்வதம் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு முதல் வரியில் வந்து சொல்லியிருப்பாங்க பெருமான்.
அதுதான் கண்டதெல்லாம் அனித்தியமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே. இப்போ கேட்டது, இப்போ உலகில் நம்ம கேட்குறோம், நம்ம எவ்வளவோ அறிஞர்கள்லாம் மேடையில் பேசுகிறாங்க, ஞானிகள் பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் பாராட்டுறோம், நல்லா பேசினார்ப்பா இவர் அப்படின்னு பாராட்டுறோம். ஆனால் அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் நம்ம விட்டுறோம். எவ்வளோ அறிவுரைகள் சொல்லியிருப்பாங்க, ஞானிகள் சொல்லியிருப்பாங்க. நம்ம வீட்டில் ஏன் நம்ம அம்மா அப்பாலாம் சொல்கிறத கூட நம்ம கேட்க மாட்டோம். நல்ல ஒரு ஞானிகளோ இல்லை நல்ல ஆசிரியரோ இந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத நம்ம கேட்க மாட்டோம். எந்த அறிவுரையுமே நம்ம வந்து கேட்க மாட்டோம். நம்ம உண்மையிலே நம்ம அதைப்படி நான் கேட்டு நம்ம நடக்க முயற்சி செய்கிறோமா? அதெல்லாம் செய்கிறது கிடையாது. அப்படிலாம் முயற்சி நம்ம செஞ்சுருந்தோம்னா கூட நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லவங்களாக ஆயிருப்போம். அப்போ நம்ம இந்த மாதிரி உலகில் நம்ம கேட்குறதெல்லாம் பழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பெருமாள். இப்போ நம்ம ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறோம், அதெல்லாம் வந்து ஒரு உலகியல் கல்வி. அதாவது நம்ம இப்போ நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்கோசரம் படிக்கிறோம். அதையுமே நம்ம வந்து வாழ்க்கையில் அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். அப்போ சிறு வயதில் வந்து நம்ம வந்து இப்போ எவ்வளவோ நம்ம திருக்குறள் படிச்சிருக்கோம், ஔவையார் பாடலாம் படிச்சிருப்போம். அதாவது ஆறுவது சினம்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருப்பாங்க. தன்னைத்தான் காக்கில் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்ன திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அப்போ நம்ம கோவத்தை ஒழிச்சிருக்க ஒழிச்சிருக்கோமா? அப்போ நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்போ படிப்பில் வாங்கி இந்த காதில் வாங்கி இந்த காதில் நம்ம விட்டுறோம். அப்போ அது மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து இந்த உலகியலில் கேட்குற கல்வி, இதையே நம்ம வந்து கேட்டதெல்லாம் பழுது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகியலில் கட்டுறதெல்லாம் கூட பொ பொய்ன்னு சொல்கிறாரு. இந்த உலகில் நம்ம கேட்குறதெல்லாம் கூட வந்து பழுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எதை கேட்கணும்? அப்போ நாதம் முதலிய தோத்திரங்களை உற்று கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க உப உபதேச பகுதியில் வந்து பெருமான் சொல்லியிருப்பாங்க. அப்போ பெருமான் இந்த இந்த ஏற்கனவே பார்த்த அந்த அன்பு மாலையில் கேட்டது நின்னிடத்தே, அதாவது அகவலில் கூட கேட்பவையெல்லாம் கேட்பித்து என்னுள்ளே வேட்கையின் விளங்கும் விமல சர்க்குருவே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அது மாதிரி கா காண்பவையெல்லாம் காட்டுவித்து எனக்கே மாண்பதம் அளித்த வயங்கு சர்க்குரு. அப்போ காண்பவையெல்லாம் அவற்றுக்கு வந்து இறைவன் வந்து சர்க்குருவாக வந்து அவருக்கு காமிச்சிருக்கான். அதே மாதிரி கேட்டதும் கேட்பவையெல்லாம் கேட்பித்து என் உள்ளே வேட்கையின் விளங்கும் விமல சர்க்குரு, குருவாக இருந்து அவருக்கு வந்து இறைவன் தான் குருவாக இருந்து எல்லாம் காம் காமிக்கிறது கேட்கறது இதெல்லாம் நாதம் முதலிய துறங்க. அதாவது இந்த அனுப அனுபவ ஞானம், சாஸ்திர ஞானம் இதெல்லாம் வந்து பெருமானாருக்கு வந்து அவர் வந்து ஒரு குருவாக இருந்து இது உணர்த்தியிருக்கிறாரு. அதாவது வந்து இந்த பரமுடன் அபரம் பகரநிலை அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு அகவலில் வரும். அதாவது இறைவன் வந்து குருவாக வந்து இவருக்கு வந்து அந்த சூரியகலை சந்திரகலையில் உள்ளதெல்லாம் எப்படி வாசியிலேருந்து எப்படி எப்படி வந்து எப்படி செலுத்தணும், சந்த இடது பக்க நாசிலேயே போகிறதெல்லாம் அந்த சந்திரகலை, இதனால வந்து ஆயுசு குறையும், சூரியகலையிலே வந்து மன மனத்தை செலுத்தணும், இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு குருவாக இருந்து வந்து இந்த பரஞானம், அதாவது தியரிட்டிக்கலாகவும் பெருமானுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, அனுபவமாகவும் அனுபவ ஞானமாகவும் சொல்லியிருக்காங்க, ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலாகவும் சொல்லியிருக்காங்க, தியரிட்டிக்கலாக சாஸ்திர ஞானமாகவும், அதாவது பரம் அபரம், பரம்னா அனுபவ ஞானம், அபரம்னா சாஸ்திர ஞானம், இந்த ரெண்டு முறையிலுமே வந்து குருவாக இருந்து வந்து பெருமான் வந்து அதை ஓதாது உணர்ந்திட ஒளி இழித்தனைக்கு ஆதா. அப்போ ஓதாது உணர்ந்தவர் நம்மளை மாதிரி வந்து ஒரு உலகில் கல்வி கற்றல பெருமான். கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்றேன் என்றும் கருணை நெறி உற்றேன்னு பாடுவாங்க பெருமான். அப்போ வந்து அந்த இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அவர் வந்து இறைவன்ட்ட தான் கேட்டிருக்காரு, பாடம் படிச்சிருக்காரு, கேட்டிருக்காரு. அந்த இது வந்து பதி பசு பாசம், அந்த பிரம்ம ரகசியம், பரம ரகசியம், சிவ ரகசியம்லாம் வரும். பிரம்ம ரகசியம் பேசி நுழைத்தி அப்படின்னு சொல்லிட்டு பரம ரகசியம் இதெல்லாம் வந்துட்டு வந்து இறைவன் வந்து இவருக்கு உணர்த்துனா அப்படின்னு சொல்லிட்டு அகவலில் வந்து பெருமான் வந்து அந்த சத்து சித்து எல்லாத்தையுமே பெருமானுக்கு வந்து இறைவன் வந்து இறைவன் வந்து ஒரு அறிவுறுத்தியிருக்கிறான். அதை கேட்டிருக்கார் பிரம்ம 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 ரகசிய நாத முதலிய ஸ்தோத்திரங்களை உற்று கேட்டார் அப்படின்னா தவ அனுபவ நிலையில வந்து நம்ம வந்து அந்த நாத ஒளியை கேட்கணும். நம்ம போன திருவடி புகழ்ச்சி ப பதிவில் கூட பரநாதத்தை பற்றி வந்து நம்ம பார்த்தோம். பரநாதம்னா பத்து விதமான ஓசைகள் வந்து தவ அனுபவத்தில் கேட்கணும். யாழ், வீணை, சங்கு, தும்பி, வண்டு இந்த மாதிரி அந்த தவ சத்தங்கள். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. யானைன்றது இறைவன், ஓசைன்றது ஞா நாத அனுபவம். அப்போ அந்த பரநாத அனுபவ நிலையில் நம்ம கேட்கணும், அந்த சத்தத்தை கேட்கணும். இறைவன் வருகின்ற சத்தத்தை வந்து நம்ம அந்த சிதாகாசத்தில் கேட்கும், அந்த சத்தத்தை நம்ம கேட்டு பழகணும். அப்போ தான் வந்து அப்போ இறைவன் வர்றதுக்கு முன்னாடி இந்த சவுண்டெல்லாம் கேட்கும். அதை நம்ம உணரணும், தவம் பண்ணணும். அப்போ பெருமாள் வந்து அதை கேட்கணும். நம்ம உலகில் கேட்கறதெல்லாம் பழுது, கேட்டதெல்லாம் பழுதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த நாத முதலிய ஸ்தோத்திரங்களை வந்து உற்று கேட்கணும். நாத அனுபவத்தை தான் வந்து பெருமான் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உலகில் கேட்கறது கேட்டதெல்லாம் பழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பிரம்ம ரகசியம் பேசி என் உளத்தை தரமுற விளங்கும் சார்ந்த சர்க்குருவே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு இந்த அப்போ நம்ம முதல்ல பார்த்தது வந்து கண்டதெல்லாம் அனித்தியம் இருந்து நம்ம வந்து உலகில் பார்க்குறதெல்லாம் வந்து அழியக்கூடியது, அதனால் அதை பார்க்கக்கூடாது. இறை காட்சியை பார்க்கணும். பொன்னொழி, பேரொளி, பொன்னொழி, உள்ளொளி, அந்த அந்த காணாத காட்சி, அந்த இறைவன் இறைவனை பார்க்கக்கூடிய காட்சியை தான் நம்ம காணணும். அதை தான் நம்ம வந்து இன்டெரக்டாக வந்து பெருமான் வரை வலியுறுத்துறாங்க. இதில் சொல்கிறதுக்கெல்லாம் உண்மையான அர்த்தம் வந்து பெருமானார் வந்து இப்போ நம்ம வந்து எதை எதை செய்யக்கூடாது செய்யணும் அப்படின்னு சொல்லி டூஸ் அண்ட் டோன்ஸ் டோன்ஸ்னு உள்ள சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷில், செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை. அப்போ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நம்மளுக்கு பெருமானார் அறிவுறுத்துறாரு. செய் செய்யக்கூடியவை ஃபுல்லாக இந்த பாடல்கள் ஃபுல்லாக நம்ம நிறையா திருவருட்பா பாடல்களை எதை எதை செய்யணுன்ற பாடல்களை தான் நான் இப்போ நான் சொல்லி வர்றேன். இந்த கற்ற கற்றது நின்னிடத்தை இந்த மாதிரி பாடல்கள்லாம் கற்றேன் சிற்றம்பல கல்வி இந்த அக. அப்போ பெருமானாருக்கு உணர்த்ததை வந்து நம்மளும் நம்மளுக்கும் கூப்பிட்றாரு. அந்த இரவாத வரம் பெறலாம்னு சொல்லிட்டு நம்மளையும் கூப்பிட்றாரு. அப்போ நாதமாம் பிரமம் நாத அண்டங்களும் ஆதரம் முகத்து அருட்பெரும் ஜோதி. அப்போ இந்த இந்த நா இந்த பிரம்ம அனுபவம், இந்த நாத அனுபவம் அதை கேட்கணும். கேட்டு இந்த உலகில் கேட்குறது சாதாரண இது கிடையாது. இந்த நாத அனுபவத்தை கேட்டால் நம்ம வந்து பிரம்ம ஞானத்தால் வந்து என்றும் அழியாத சுவர்ண தேகத்தை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒரு உரைநடை பகுதியில் பெருமாள் சொல்லியிருப்பாங்க. பிரம்மனோட ஆயுசு நாலு லட்சத்தி முப்பத்தாறா முப்பத்தி ஆறாயிரம்னு சொல்லியிருப்பார் பெருமானார்.
அப்போ வந்து இதை வந்து நான் இது நாத அனுபவத்தை பெற்றுக்கணும், அந்த நாதத்தை கேட்கணும். இந்த உலகில் இது பண்ணுற நாதத்தை இது கேட்டு கேட்க கேட்கக்கூடிய இந்த உலகில் கேட்குறதெல்லாம் பழுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது கற்றதெல்லாம் பொய்யே. அப்போ பெருமான் வந்து கற்றது வந்து கற்றது நின்னிடத்தேன்னு சொல்லிட்டு அந்த அன்பு அந்த அன்பு மாலை பாடல் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா தவம் செய்கிறதை எப்படி கட்டுறது, கற்றேன் சிற்றம்பல கல்வியை. அப்போ இந்த நம்ம உலகில் படிக்கிறதெல்லாம் கற்றதெல்லாம் பொய்யே. நம்ம என்னென்ன படிக்கிறோம், நம்ம நம்ம வந்து இதில் படிக்கிற படிப்புலாம் வந்து சா சாகர கல்வி. இப்போ வந்து நம்ம உலகில் வந்து பிஏ, எம்ஏ, டாக்டர், இன்ஜினியர், அப்படி வக்கீல், அது இது நம்ம படிக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு நம்ம செத்து போகிறோம்னு அழிஞ்சு போயிடுது. நம்ம படித்ததெல்லாம் செத்த பின்னாடி வருதா? அந்த ஆன்மா படிக்கிற கல்வி எது, அந்த சாகாத கல்வி எது? அந்த கல்வியை வந்து பெருமான் பெற்றுக்கிட்டாரு. உலகில் கட்டுறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்றாரு, கற்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ சாகாத கல்வியை தான் நம்ம நம்ம இதில் கூட நம்ம கற்றேன் சிற்றம்பல கல்வியை க கற்றேன் கருணை இல்லை இது அதாவது சா நடராஜபதி மாலையில் கூட வந்து ஒரு பாடல் வருமே. நடராஜபதி மாலையில் கூட சாகாத கல்வியே கல்வி ஒன்றே சிவம்தான் என அறிந்த அறிவே தகுமறிவு மலமைந்து வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம் வேகாதி காலாதி கண்டுகொண்டு. அப்போ சாகாத கல்வி, அந்த வேகாத காலாதினா சாகாத்தலை வேகாக்கால் போகா புனல், அந்த மூன்றையும் சேர்த்தோம்னா கூட மூன்று வார்த்தைகளோட முதல் வரியை சே முதல் எழுத்தை சேர்த்தா வந்து சாவே, சாகாத கல்வி சா, வேகாக்கால் வே சாவே, போகா புனல் அப்படின்றது போ. அப்போ சாவே போன்னு வரும். அப்போ அதெல்லாம் வந்து நம்ம நீ அடுத்தடுத்த பதிவில் வந்து இதெல்லாம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். அதாவது இது வந்து உரைநடை பகுதியில் வந்து சன்மார்க்கத்தினுடைய மரபே வந்து இதுதான். அதை அதை படிக்கணும். அந்த சாகாத கல்வினா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதை படிக்கிறக்கூடிய கல்வி கல்வி தான் உண்மையான கல்வி. இப்போ இந்த இதில் படிக்கிறதெல்லாம் இந்த இதெல்லாம் பொய், இந்த கட்டுறதெல்லாம் இப்போ நம்ம உலகில் படிக்கிறதெல்லாம் கற்றுக்கொடுறதெல்லாம் வந்து பொய்யானது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்போ சாகாத கல்வி வந்து இதை வந்து என்ன சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கூட பெருமான் வந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சர்க்குருவே அப்படின்னு சொல்லிட்டு அகவல்லோட சொல்லுவாங்க. சாகா கலை நிலை தழைத்திடு வெளியினும் ஆகாயத்துளிர் அருட்பெரும் ஜோதின்னு படிப்பாங்க. அப்போ அந்த சாகா கலை தான் வந்து நம்ம இப்போ சொன்ன சாகாத்தலை வேகாக்கால் போகா புனல். அப்புறம் இதில் கூட பேரன்பு கண்ணியில் கூட வந்து கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டு உன் அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே அப்படி படிப்பாங்க. அப்போ அப்போ சிற்றம்பலத்தில் படிக்கிற கல்வி தான் உண்மையான கல்வி. நம்ம உலகத்தில் படிக்கிற அந்த கட்டுறதெல்லாம் வந்து பொய் தான், அதுதான் வந்து உண்மையான கல்வி. அப்போ வந்துட்டு அந்த சாகா கல்வியுடைய இது எங்கே பிண்டத்தில் வந்து புருவ மத்தியில் தான் அது விளங்கக்கூடிய இடம். அந்த சாகா கல்வி விளங்கக்கூடிய இடம் அதுதான் வந்து நம்மளுடைய பிறப்பு அறுக்குமா. அதாவது இதில் கூட கண்ணே கண்மணி பாடலா அதில் கூட வந்து கருவேற்று கருவேரற்றிடவே களைகின்ற என் கண்ணுதலே. அந்த கண்ணு நுதல்னா புருவ மத்தி இது மூன்றாவது கண்ணு, அந்த புருவ மத்தியில் உள்ள நுதற்கண்ணு தான் வந்து நம்மளுடைய கருவை அற்று கருவவே அற்று விடுமா அற்றுடுமா, அதாவது பிறப்பிறப்பு இல்லாமல் பண்ணுமா. உபதேச உண்மையில் கூட அந்த பாடலில் வந்து இந்த கண்ணே கண்மணின்னு தொடங்கக்கூடிய பாடலில் வந்து பெருமான் சொல்லியிருப்பாங்க.
அப்போ வந்து அப்போ இதில் வந்து இந்த சாகாத கல்வியை பற்றி கூட உரைநடையில் வந்து சொல்லும்போது எப்போதுமே மறப்பு இல்லாமல் ஆசானுடைய திருவடியை வந்து ஞாபகம் செய்து கொண்டிருப்பதான் வந்து சாகாத கல்விக்கு ஏதுவாகுமா. அப்போ சாகாத கல்வி கூட தே இதில் கூட திருக்குறளில் கூட பெருமான் சொல்லி அதோட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க உரைநடை பகுதியில். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார். அப்போ வந்து இறைவனோட நிழலில் சேர்ந்தவங்க ரொம்ப காலம் நீடு வாழ்வாங்க, அந்த சாகாமல் வாழ்வாங்க. சாகாத கல்வியை பற்றி பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்ற நீடு வாழ்வார். நீடு வாழ்வார்னு என்ன, சாகாமல் நீண்டு வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதை வந்து இப்போ டைம் ஆயிடுச்சு அன்பர்களே. இதில் வந்து மூன்றே மூன்று வார்த்தைகளுக்கு மட்டும்தான் பார்த்துருக்கோம், அதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்த பதிவில் பெருமானுடைய திருவருளை என்று மற்றதை பார்க்கலாம். கண்டதெல்லாம் அநித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே. இதுக்கு மட்டும் பார்த்துருக்கோம், அந்த மூன்று வார்த்தைகளுக்கு மட்டும் பார்த்துருக்கோம். பெருமானோட அருளால் நன்றி அன்பர்களே. அடுத்த பதிவில் நம்ம அடுத்தடுத்த வரிகளை பார்க்கலாம். அன்பர்களே நன்றி, வணக்கம். ராமலிங்க பயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம். நன்றி, வணக்கம்.